இலங்கையின் பாராளுமன்றத்தில் ஒலித்த வன்னிமைந்தன் டிக்டாக். இலங்கை பாராளுமன்றத்தில் கடந்த தினம் வாக்குவாதங்கள் முறுகலிலே இடம்பெற்றிருந்தன. இதன் பொழுது எமது டிக்டாக் தளத்தினூடாக மிக பெரும் ஆதரவை வழங்கி மிக பெரும் ஊந்துணையாக இருந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர் அர்ச்சுனா ராமநாதன். தன்னெழுச்சியாக மக்கள் மத்தியில் வருகை தந்த அவருக்கு எமது டிக்டாக் தளம் வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் என்பது முதுகெலும்பாக இருந்து செயல்பட்டது. மிக பெரும் வேலை திட்டங்களை அவருக்காக அர்ப்பணித்தது. அந்த அவ்வாறு பாராளுமன்றம் சென்ற பொழுது நேற்று சகோதர மொழி பேசக்கூடிய சிங்கள மொழி எம்பி ஒருவர் டிக்டாக் தளத்தினூடாக பாராளுமன்றம் வருகை தந்தார் அர்ச்சுனா ராமநாதன் என அங்கு பேசப்பட்டிருந்ததாக அந்த காட்சிகளில் காண முடிகிறது. அவ்வாறு டிக்டாக் தளம் ஊடாக அங்கு பேசப்பட்ட ஒரு விடயம் இன்று பரபரப்பையும் மக்கள் மத்தியில் ஒருவித மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. எப்படித்தான் இருந்தாலும் ஒரு சமூக வலைத்தளத்தின் ஊடாக பாராளுமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பி வைக்க முடியும் என்பதும் அவருக்கு உரிய ஆதரவினை வழங்க முடியும் என்பதும் இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்திருக்கின்றது. குறுகிய கால பகுதியில் வேட்பாளர்கள் தெரிவு முதல் உடனடியான பொருளாதார ஆளணி மற்றும் வாகன ஒழுங்குபடுத்தல்கள், தேர்தல் பரப்புரைகள், அதற்கான தேவைகள் உள்ளிட்ட விடயங்கள் இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் ஊடாகவே செய்து வழங்கப்பட்டிருந்தது. குறுகிய காலப்பகுதியில் பெருந்திரளான மக்கள் தம்மால் ஓடி வந்து அந்த பெரும் பத விடயத்தினை செய்து எங்களுடைய வீரமகன் அர்ச்சுனா ராமநாதனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தனர். பாராளுமன்றம் சென்ற பொழுது நேற்று இடம்பெற்ற வீரமான பேச்சு காணப்பட்டது. எப்படித்தான் இருந்தாலும் அங்கு ஒரு ஓங்கி குரல் கொடுக்கின்ற, எதிர்த்து கேள்வி கேட்கின்ற ஒருவராக அர்ச்சுனா ராமநாதன் காணப்படுகின்றார். நாங்கள் முன்னரே தெரிவித்திருந்தோம், எதிர்வரும் ஆறு மாதத்துக்குள் மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய வகையில் அர்ச்சுனா ராமநாதனுடைய பேச்சுக்கள் இடம்பெறும் என தெரிவித்திருந்தோம். காரசாரமான வாக்குவாதங்கள் இடம்பெற்றாலும் அவ்வப்போது ஆங்காங்கே மிக உண்மையான விடயங்களையும் அவர் உடைத்து பேசக்கூடிய வழிவகையில் இருப்பார் என தெரிவித்திருந்தோம். கடந்த தினம் எமது நிகழ்ச்சி முடிகின்ற வேளையிலே எட்டு மணிக்கு பின்னரான காலப்பகுதியில் அல்லது ஒன்பது மணிக்கு பின்னரான காலப்பகுதியில் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். அடுத்து வரும் காணொலியில் அதில் முழுமையாக இணைத்து விடுகிறோம். அதன் பொழுது அங்கு மக்கள் மிக பெரும் மகிழ்ச்சியுடனும் தமது கருத்துக்களையும் தெரிவித்து இருந்தார்கள். எப்படித்தான் இருந்தாலும் எமக்காக ஒரு சுயேட்சை குழுவினுடைய போட்டியிட்டு மிக குறுகிய காலத்தில் வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற பெருமையை அர்ச்சுனா ராமநாதன் தட்டி சென்றிருக்கின்றார். அங்கு சென்ற இவர் இருக்கின்ற சில விமர்சனங்களை கடந்து மிக முக்கியமான பணியினை அவர் செய்ய வேண்டும் என்பதும் செய்வார் என்பதும் எமது திடமான நம்பிக்கையாக இருக்கிறது. நாங்கள் கண்டிப்பாக அதற்கான பரிபூரணமான ஆதரவை என்றும் வழங்குவோம்.
சில விடயங்களை திருத்திக் கொண்டு ஐயா அவர்கள் நேரிய வழியில் பயணப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுக்கு கேள்வியாக இருக்கிறது. விமர்சனங்கள் எப்பொழுதும் விமர்சனமாக்கும். அதை கண்டு நாங்கள் அலறக்கூடாது. வன்னிமைந்தனாகிய நான் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவை கொடுத்தது, தளம் கொடுத்தது. வன்னிமைந்தனாகிய நான் ஒருபோதும் அர்ச்சுனா ராமநாதனுக்கு அவதூறு பரப்புகின்ற நடவடிக்கையில் ஈடுபட மாட்டேன். ஒருபோதும் நான் செய்யவும் இல்லை, செய்யப் போவதும் இல்லை. எங்களுடைய வேலை திட்டம் எட்டு மாதத்துக்குள் நூறு கழிவறைகள் கழிப்பறைகள் கட்டி மக்களுக்கு கொடுப்பது. அதைவிட மிக முக்கியமான வேலை திட்டங்கள் கட்டம் இரண்டு, கட்டம் மூன்று என்பது இருக்கின்றன. புலத்து மக்களின் உதவியுடனும் புலத்தில் வாழ்கின்ற மிக பெரும் முதலாளிகளுடைய ஆதரவுடனும் நாங்கள் இந்த வேலை திட்டங்களை கட்டம் இரண்டு, கட்டம் மூன்றாக எடுத்துச் செல்வோம். அப்பொழுது மக்களுக்கு பல விடயங்கள் தெரிய வரும். நாங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களோடு என்றும் இருப்பவர்கள். எங்களுடைய அர்ச்சுனா ராமநாதனை போன்று நாங்கள் பல பேரை உருவாக்கப்பட வேண்டும். மிகச்சிறந்த ஆளுமைகளாக அவர் வரம் பெற வேண்டும். மக்கள் மனதங்களை அவர்கள் என்றும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். சில விடயங்களை வெளிப்படையாக செய்து கொள்ள வேண்டும். எப்படித்தான் இருந்தாலும் அர்ச்சுனா நேற்று பாராளுமன்றத்தில் பேசியிருக்கின்றார். துணிந்து பேசுகின்ற அந்த விடயம் மகிழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் டிக்டாக் டிக்டாக் என ஒலித்து முழங்கியது. அந்த டிக்டாக் வேறு யாருமல்ல, நாங்கள் தான். அப்படி பார்க்கின்ற பொழுது சகோதர மொழி பேசக்கூடிய எங்களுடைய சிங்கள எம்பிக்களும் இந்த டிக்டாக் தளத்தினை பார்த்திருக்கிறார்கள், அல்லது அவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் தகவல் சென்றிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் கம்பகா மாவட்டத்தில் இருந்து மிக முக்கியமான ஏகேடி பார்ட்டியினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று ஏ ஏனைய கட்சியில் உள்ளவர்களும் சிங்கள சகோதர மொழியினர் தமிழ் பேசுகின்ற அரசியல்வாதிகளாக காணப்படுகின்றார்கள். அதே போன்று பல பாராளுமன்ற பெண் உறுப்பினர்களும் காணப்படுவதான தகவல் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆகவே மகிழ்ச்சி. ஒரு சமூக வலைத்தளத்தினூடாக புதிய மாற்றத்தையும் மாறுதலையும் ஏற்படுத்த முடியும் என்பது முதன் முதலாக இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்திருக்கின்றது. வருங்காலங்களில் நாங்கள் பல புரட்சிகரமான விடயங்களை செய்வோம். மக்களோடு மக்களாக நாங்கள் ஒன்றிணைந்த இலங்கைக்குள் ஒன்றுபட்டு வாழக்கூடிய அந்த தீர்வு எமக்கு கிடைக்கப்பெறுமாக இருந்தால் இலங்கை ஒரு சிங்கப்பூராக மாற்றம் பெறும் என்பதில் அசைக்க முடியாத நம்பி இருக்கிறது. ஆமாம், அந்த காணொலி இப்பொழுது எங்களுடைய வன்னிமைந்தனுடைய பேஸ்புக்கிலே நான் பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் அதனூடாக பார்வையிட முடியும். மிக்க நன்றி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம். மக்களுடைய கருத்துக்கள், முழுமையான காணொலிகள் நமது அடுத்த வீடியோவில் இணைக்கப்படுகிறதிலே பாருங்கள். வன்னிமைந்தன் ஃபாரெக்ஸ் பங்குச்சந்தையினுடைய இணைப்பும் டிக்டாக் கீழே இணைக்கப்படுகிறது. அதே போன்று வன்னிமைந்தன் டிக்டாக் நேரலையும் இணைக்கப்படுகிறது. அது தவிர புதிய ஒரு அரசியல் பேசுவதற்கான புதிய ஒரு தளத்தை நாங்கள் உருவாக்குகின்றோம். இணைந்திருங்கள். வருங்காலங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி உங்களை வந்தடையும். நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு இரவு சந்திப்போம். அது நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வன்னிமைந்தன். நன்றி.